பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா. பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா. மலையின் மேலே ஆலயம் உண்டு, அவ்வாலயத்தில் மணி முழங்கும் நாதமும் உண்டு. மலையின் மேலே ஆலயம் உண்டு, அவ்வாலயத்தில் மணி முழங்கும் நாதமும் உண்டு. அலையடங்கி செயலடங்கி அகமடங்கி முணமடைந்தால் அழியாத பேரின்ப பெருவாழ்வுண்டு. பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா. கோழியொன்று கூவியழைக்கும், உள்ளே புகுந்தால் கோலமயில் ஆடி மயக்கும். கோழியொன்று கூவியழைக்கும், உள்ளே புகுந்தால் கோலமயில் ஆடி மயக்கும். வாழி வள்ளல் வாழி என்று வாய் மணக்க பாடி நின்றால் மாணிக்க கோவில் இன்ப வாசல் தீரக்கும். பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா. பவழ வண்ண மேனி தூலங்கும், வலக்கரத்தில் பகலவன் போல் வேலும் விளங்கும். பவழ வண்ண மேனி தூலங்கும், வலக்கரத்தில் பகலவன் போல் வேலும் விளங்கும். சிவஸ்வரூபம் சிகர தீபம் சித்த பீடம் பிரணவ தீபம் தெய்வானோபூதி ஞான பழம் கோலுங்கும். பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா. பாலதண்ட பாணி அழைப்பான், அன்பே ததும்பும் பார்வையினால் நம்மை அணைப்பான். பாலதண்ட பாணி அழைப்பான், அன்பே ததும்பும் பார்வையினால் நம்மை அணைப்பான். காலதேசம் ஏதும் இல்லா காட்சி தந்து ஆட்சி செய்து கருணை கொண்டு வழி தொடர்ந்து காவலாய் நிற்பான். பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா. பழநிமலை நாதா தேவா மருதமலை வாசா பரமகுருநாதா நல்ல தருணம் நீ வா வா, நல்ல தருணம் நீ வா வா, நல்ல தருணம் நீ வா வா.